அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதி நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரராஜ் பேசுறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, குரு பகவான் வந்து பயிற்சியாக போறாரு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1.5.2024 அன்று வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசி பயிற்சியாக போறாரு. ஒரு வருட காலங்கள் ரிஷபராசியில் இருக்க போறாரு. சிம்ம ராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் குரு பகவான் பாகிஸ்தானத்தில் இருந்தாரு, பல நன்மைகளை செய்திருப்பாரு. பல கஷ்ட நஷ்டங்கள் 7ல சனீஸ்வரன் இருந்தாலும் கூட ராகு கேதுக்கள் 2ல 8ல இருக்குது. அந்த சோதனைகள் எல்லாம் தாங்கக்கூடிய சக்தியை அந்த குரு பகவான் கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. இப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு 10ஆம் ஸ்தானத்துல வர்றார். தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து வரப்போறாரு. குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுபகாரியம் அப்படிங்கிறது வந்து குரு வயசு தான். ஏன்னா இயற்கை சுபகிரகத்துல முதன்மையா இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் தான். அதனால குரு வந்து பாத்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11ங்கிற ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, அந்த ஸ்தானத்துல இருக்கிறது. அதே மாதிரி பாவஸ்தானத்துல இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வைக்கும் பலம் உண்டு. 2, 5, 7, 9, 11ங்கிற ஸ்தானத்துல இருந்தா மிகுந்த நன்மையும் கொடுக்கக்கூடியவரா இருப்பார். அதே போல அவருக்கு பார்வைக்குனுடைய பலம் இருக்கு. எந்த ஒரு பாவகத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பாக்குறப்ப அந்த தோஷங்கள் நிவர்த்தி அடையும். ஒரு சில பாவகிரகத்தினுடைய பார்வையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாவகிரகத்தினுடைய தன்மை வந்து பாத்தீங்கன்னா சுபத்தன்மை வளர்க்கும். இப்ப சனீஸ்வரனுடைய பார்வையெல்லாம், செவ்வாய் பார்வையில. ஆனா குரு பார்வையை பொறுத்த வரைக்கும் எந்த பாவத்தை கெட்ட ஸ்தானங்களை பார்த்தாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய தன்மை வந்து தோஷங்கள் வந்து குறையக்கூடியதா தான் இருக்கும். அதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது. இப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் ஸ்தானத்துக்கு வர்றாரு. சுபகாரியத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து இந்த மாதிரி நல்ல ஸ்தானங்கள் இருந்தா நல்ல நிலைகள்ல நல்ல சூழ்நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா உருவாகும். ஒரு சுபகாரியத்துக்கோ ஒரு வேலையோ பொருளாதாரத்துக்கோ இந்த சூழ்நிலைகள் வந்து நல்லதா உருவாகும். அதை வந்து பயன்படுத்திக்கக்கூடியது அந்த குரு பலன் அப்படிங்கிறது. இப்ப 10ஆம் ஸ்தானம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடியது, தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடியது. 10ல குரு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம லக்ன ரீதியாவே தொழில் ஸ்தானத்துல 10ல இருந்தாரே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொழில் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து அதிகமா வரக்கூடியதுதான். பதவி அப்படிங்கிற இடத்துலயும் பிரச்சனை பண்ணக்கூடியதுதான். ஆனா ஆட்சி பெற்றிருந்தாருன்னா அதுல ஒரு தனி சிறப்பு இருக்கு. எப்ப லக்ன ரீதியாவே 10ல குரு பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட ஒரு தனி சிறப்பு உண்டு. பெரிய சோதனைகள் வந்தாலுமே தப்பிச்சலாம். ஆனா ஆட்சி பலம் இல்லாம இருக்கிறது பகை வீட்லயோ நட்பு வீட்லயோ இருக்கிறப்ப அது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண நிலைமை தான் இது பண்ணும். அதே மாதிரி இப்ப ராசிக்குமே 10ஆம் ஸ்தானத்துல வர்றப்ப தொழில் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் சோதனைகள் பண்ணும். சில பேர்த்துக்கு இடப்பயிற்சிகள், இடமாற்றங்கள் உருவாகலாம். பதவிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றங்கள் உருவாகும். தொழில வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி இருக்கும். ஆனா பொருளாதாரமோ வேலையில வந்து வேற பிரச்சனைகளோ எல்லாம் வராது. இருந்தாலும் முதல்ல ஒரு சின்ன மாற்றங்களை சந்திக்க வேண்டியது ஒரு சிம்மராசிக்காரங்களுக்கு. ஒரு கூடுதலான வேலை பளுவாக கூட இருக்கலாம்.
உயர் பதவிகளை கொடுத்தும் கூட அதனுடைய பலம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கலாம், சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் கூட வரலாம். அந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதவிகளையோ வேலைகளையோ ஒரு இடமாற்றம், இந்த இடமாற்றம்னால நமக்கு பிடிக்காத இடங்களை சென்று அங்க வந்து ஒர்க் பண்றதோ, அரசாங்க ஊழியர்களா இருக்காங்க, பல ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போவாங்க, அது பிடிக்காத இடங்களுக்கு சென்று வந்து சோதனை ஆகிறதோ, இதெல்லாம் இந்த மாதிரி 10ல குரு வர்றப்பதான் இந்த சோதனைகள்லாம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கும். மற்றபடி ஜீவனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எந்த குறையும் வைக்க மாட்டாரு. பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சிகளும் உண்டு. தொழில் ரீதியா மாற்றங்களை வந்து உண்டு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். சோதனைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்தாலும் முழுமையான அதுல வந்து பாத்தீங்கன்னா கெடுதலெல்லாம் அதுல செய்ய முடியாது. இப்ப சிம்மராசி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் ஸ்தானத்துல இருக்காரு. இருக்கிற ஸ்தானத்துல தொழில ஒரு மாற்றங்களையோ இடமாற்றத்தையோ புதிய தொழிலையோ மாற்றதோ இதெல்லாம் கொடுக்க போறாரு. தொழிலோ பதவியோ வேலைகளையோ ஏதோ ஒரு மாற்றங்கள் இருக்கு போகுது. இப்ப அவருடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் ஸ்தானத்தை பாக்குறாரு. 2ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கன்னி பார்ப்பாரு. சிம்மத்துல இருந்து ரிஷபத்துல இருந்து கன்னி பாக்குறாரு. அப்ப 2ஆம் ஸ்தானம் தான் தனம், குடும்பம், வாக்கு, வருமானத்தை சொல்லக்கூடியது, அடிப்படை கல்வி சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் ஸ்தானத்தை சொல்லக்கூடியது. அப்ப வருமானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும், தேவையான வருமானங்கள் வந்துடும். அதே மாதிரி குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வந்து பாத்தீங்கன்னா குறையக்கூடிய வாய்ப்பு, வம்பு வழக்குகளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்வு கிடைக்கிறதோ, வருமானங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கிறது, ஒரு வேலை கிடைக்கிறது, குடும்பத்துல பிரச்சனைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தீரக்கூடிய அமைப்புகள், அடிப்படை கல்வியில வந்து பாத்தீங்கன்னா தேவையான கல்விக்கு தேவையானதெல்லாம் செய்துட்டு இருக்கிறது, குழந்தைகளுடைய கல்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையான உதவிகளை எல்லாம் செய்துட்டு இருக்கிறது. கல்வி அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றங்களை சந்திக்காம ஒரு இடங்கள்ல இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும். உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா சீரா இருக்கிறது. இதெல்லாம் 2ஆம் ஸ்தானம் நல்லா இருந்தா வந்து பாத்தீங்கன்னா வாக்கு வந்து சுத்தமா இருக்கும். பெரும்பாலும் கொடுத்த வாக்க நாணயத்தை காப்பாற்றக்கூடிய அந்த தன்மையும் கிடைக்கும். இதெல்லாம் 2ஆம் ஸ்தானத்தை குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால. அதே மாதிரி 4ஆம் ஸ்தானத்தையும் பார்ப்பார். 4ஆம் ஸ்தானம்ங்கிறது மனை, வீடு, வாகனம், தாயினுடைய உடல்நிலை சொல்லக்கூடியது, அவங்களுடைய சுகஸ்தானத்தை சொல்லக்கூடியது, நம்மளுடைய எடுக்கிற முயற்சி, ஒரு ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடியது, பொருள் தயாரிக்கிறது சொல்லக்கூடியது, அதே மாதிரி உயர் கல்வி சொல்லக்கூடிய இடமெல்லாம் இந்த 4ஆம் ஸ்தானங்கள். வீடு, அப்ப வீடு அப்படிங்கிறது ஒரு ஆல்ட்ரேஷன் இருக்குது, புதிய வீடுகள் வாங்குறதோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரும். இல்லைன்னா வீட்டு பிரச்சனையை தீர்க்கிறதோ, கடனை தீர்க்கிறது, அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடிய, வண்டி வாகனத்துல பிரச்சனை இருந்தால் தீர்க்கிறது, இன்னும் புதிய வாகனங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாங்குறது, அதுல எல்லாம் வந்து சுகஸ்தானம்னு சொல்லக்கூடியதுனால உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா சரியான சீராக இருக்கிறது. ஏதாவது நோய்கள் இருந்து பெரிய பிரச்சனை இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய சோதனைகள்லாம் செய்யாத இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்தாலும் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சரியாகக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியதா இருக்கும். எடுக்கிற முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சரியான முயற்சிகளை எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும், அதுல ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் நல்லா இருந்தாவே அவங்க வெற்றியில குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கல்வி அப்படிங்கிறது உயர் கல்வி இருக்கு, நல்ல மதிப்பெண்கள் பெறுவாங்க, உயர் கல்வி பெறுவாங்க.
வெளியில சென்று படிக்கக்கூடிய அமைப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நல்ல கல்வி கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். வீடு, வாகனங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதன் மூலமா கடன்கள் ஏதாவது இருந்தாலும் கூட அந்த சோதனைகளை வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய தன்மை. கல்வியில ஒரு ஒரு புகழ் கிடைக்கக்கூடியது, ஒரு கௌரவம் கிடைக்கிறது, ஒரு விருதுகள் வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கும். பதவி நாலாம் வீடு நல்லா இருந்துச்சுனாவே வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிற முயற்சி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சக்சஸா போயிட்டே இருக்கும். அப்ப அதுல குரு பார்வை இருக்கிறதுனால உடல்நிலையும் சீராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. தாயாரோட உடல்நிலையும் சரியாகும். ஆறாம் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆறாம் ஸ்தானங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரண ருண ரோகம்னு சொல்லக்கூடிய இடம், கடன், பகை இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இருக்கிறதே ஆறாம் இடம் தான் மோசமான பாவகமே. 8, 12 எல்லாம் விட 6 தான் கடுமையானது. ஏன்னா ரொம்ப வழக்குகள், ஜெயில் தண்டனை கிடைக்கிறதோ, இல்ல வழக்கு நிலுவையில போயிட்டே இருக்கிறதோ, பிரச்சனை, கடன் பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது, நோய் தொடர்ந்து இருக்கிறது, இதெல்லாம் ஆறாம் பாவம் சார்ந்தது. அப்ப அந்த ஆறாம் பாவத்தை குரு பார்க்கறப்ப கடன் சுமைகள் வந்து குறையும். அதே மாதிரி நோய்கள் வந்து தீரக்கூடிய அமைப்பு, எதிரிகள் வந்து எதிரிகளோ வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு தீரக்கூடிய அமைப்பு, பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய அமைப்பு. வம்பு கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தாலும், இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது வியாபார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, ஏதாவது பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியது இந்த ஆறாம் ஸ்தானத்துல பார்த்துட்டு. அது வம்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ஆறாம் ஸ்தானத்தை பாக்குறதா நோய்கள் வந்து வராம தடுக்கிறது, இந்த நோய்க்கு தேவையான மருத்துவங்கள் கிடைச்ச அந்த நோயை ரிலீஸ் ஆகுது நோயிலிருந்து, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்கு. ஆறாம் வீட்டை குரு பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிவாதங்கள் வந்து, ஏன்னா சிம்மராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே அவங்களுக்குள்ள கோபம் அதிகமா இருக்கும், பிடிவாதங்கள் வந்து எப்பவுமே அதிகமா இருக்கும், ஒரு ஆளுமை இருந்துகிட்டே இருக்கும் அவங்க கிட்ட. ஆறாம் ஸ்தானத்தை குரு பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பண்பா நடந்துக்குவாங்க, பண்பெல்லாம் இருக்கும். சிம்மராசிக்காரங்க எப்பவும் பண்பு இருக்கக்கூடிய ஆட்கள் தான். அதாவது அவங்களுக்கு சோதனை கொடுக்கறப்பதான் அவங்க வந்து சோதனையா இருப்பாங்க, இல்லைன்னா பேசாம இருப்பாங்க. அப்ப ஆறாம் ஸ்தானத்தை பாக்குறாங்க. இந்த ஆறாம் ஸ்தானத்துல பாபகிரகங்கள் இருக்கிறப்ப தான் கோபத்தை அவங்களை வந்து அதிகப்படுத்துறது, நம்மளை அறியாம தவறுகள் செய்ய வைக்கிறது இந்த ஆறாம் பாவம் தான். அப்ப குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் ஸ்தானத்துல இருக்கிறப்ப தேவையில்லாத கோபதாபங்கள் வராது. எப்பவுமே தேவையான கோபங்கள் இருக்கலாம், தேவையில்லாத கோபங்கள்னால பெரிய தவறுகள் தான் ஆகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் ஸ்தானத்தை குரு பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத கோபங்கள் வராது, ஒரு கர்வம் இருக்காது. அதனால ஒரு அமைதியா இருக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைச்சிடும். அதாவது அமைதியா இருந்தாவே காரியங்களை வந்து சாதிச்சிருவாங்க, தேவைகளை வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி செய்துக்கலாம். இந்த ஆறாம் வீட்டுல பாபகிரகத்தினோட தொடர்புலாம் வந்துச்சுன்னா விட்டு கொடுக்காத ஒரு தன்மையும் போட்டி பொறாமைகளையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். குரு பார்வையில அதெல்லாம் இருக்காது. அப்ப சமநிலையில அவங்க வந்து அவங்கள ஒரு புத்திசாலித்தனமா எதா இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு காரியங்களை செயல்படுத்திக்கக்கூடிய தன்மை இருக்கு.
10ல குரு இருந்தாலும் கூட இந்த 6ஆம் ஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். இந்த 6ஆம் வீட்டை பாக்குறதுனால இப்ப புத்திசாலித்தனமா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய முயற்சிகளை ஏதோ ஒரு வேலையோ காரியங்கள் எதா இருந்தாலும், சுபகாரியங்களா இருந்தாலும் சரி, வேலையோ தொழிலோ எந்த ஒரு இதில் இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இது சுமூகமா அதை கையாளக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து கிடைச்சது. அதனால அந்த கோபத்தை அவங்க தொழிலே ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட சுமூகமா அதை கையாண்டு அது வந்து வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்துருவாங்க. இப்ப அந்த அளவுக்கு அந்த தன்மை 6ஆம் பாவகத்துக்கு இருக்குது. எதிரிகள் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து பண்ண மாட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் ஸ்தானத்துக்கு அந்த குருனுடைய பார்வை அப்படிங்கிறது அதனுடைய தோஷத்தை வந்து பாத்தீங்கன்னா குறைக்கக்கூடியதா இருக்கும். இல்ல சிம்மராசி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு சொல்லி 3 நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல தான் பயணத்தில் இருக்கார். கிருத்திகை நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட ஜூன் 12ஆம் தேதி வரைக்கும் கிருத்திகையில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் 20/8 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகைக்கு அப்புறம் ரோஹிணி நட்சத்திரம் இருப்பார். அதுக்கப்புறம் மிருகசீரி நட்சத்திரத்துக்கு போவார். மிருகசீரி நட்சத்திரத்துல 2 மாத காலங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வக்ரம் ஆவார். இந்த வக்ர காலகட்டம் மீண்டும் ரோஹிணிக்கு வருவார். மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா முன்னோக்கி வருவார். அப்ப இதெல்லாம் இருந்துட்டு இருக்கு. இப்ப நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிக்கிறப்ப தேவையில்லாத தீங்குகள் நடக்காது, நன்மைகளும் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல கொடுக்கக்கூடியதா இருக்கும். இப்ப மக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா தாராபலம் உள்ள நட்சத்திரம். அதுல குரு பகவான் வந்து பயணிக்கிறப்ப 12/6க்கு மேல அதுல வருவார். அப்ப அந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதுல நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் வந்து தாராபலம் உள்ள நட்சத்திரத்துல ரோஹிணி நட்சத்திரத்துல பயணிக்கிறப்ப அந்த நன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதிக அளவுல கிடைக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் மிருகசீரிடம் வந்து பாத்தீங்கன்னா தாராபலம் உள்ள நட்சத்திரம். அப்ப அந்த 2 நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிக்கிறப்ப அவங்களுக்கு அதிக அளவுல நன்மைகள் நடக்கும். தேவையில்லாத தீங்குகளும் அந்த மாதிரி தாராபல நட்சத்திரத்துல நடக்கிறப்ப அது வந்து பாத்தீங்கன்னா தப்பிக்க வச்சிடும். அதே மாதிரி உத்தர நட்சத்திரக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம் தாராபலம் உள்ள நட்சத்திரம். அதனால தாராபலம் உள்ள நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிக்கிறப்ப உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு பல நன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல கிடைக்கக்கூடியதா இருக்கும். அப்ப தாராபலம் உள்ள நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிக்கிறப்ப நன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு நடக்கும், தீமைகள் வந்து தடுக்கப்படுங்கிறதா. அப்ப குருவான் 10ல் இருந்தாலும் தொழில்ல ஒரு சோதனைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஆனா சொந்த தொழில்கள் உருவாகக்கூடிய அமைப்பும் இருக்குது. புதிய தொழில்கள் உருவாகிறதோ, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஏன்னா 6ஆம் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப அரசாங்க வேலைகள் கிடைக்கக்கூடியது. அதே மாதிரி பிரைவேட்ல இருந்தாலும் நம்ம நினைச்ச வேலைகளை அடையிறது, ஒரு வெளிநாடு சென்று வேலைகள் செய்யறதோ, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியதா இருக்கும். கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. வேலை பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா சீராதான் இருந்துட்டு இருக்கும். கடன் வந்து குறையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி உடல்நிலை நோயும் கடன் தான் வந்து மிகப்பெரிய எதிரியே. அப்ப அது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மாதிரி 4ஆம் பாவத்தையும் பாக்குறாரு, 6ஆம் ஸ்தானத்தையும் பாக்குறாரு, வருமான ஸ்தானத்தையும் குரு பகவான் பாக்குறாரு. அப்ப தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வராது. 2ஆம் ஸ்தானத்தை பாக்குறப்ப அது குடும்பஸ்தானம். இதுவரை திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் இந்த திருமண வாய்ப்பும் கூட இருக்கு.
லேட் மேரேஜ் இருக்கிறவங்களும் கூட இந்த காலகட்டங்கள்ல எப்போ குரு பகவான் வந்து 2, 5, 7, 9 இருந்தாலும் சரி, அந்த இடத்த பார்த்தாலும் சரி, அது ஒரு வந்து பாத்தீங்கன்னா குருபலம் இருக்கிற மாதிரி. இப்ப ரெண்டாம் ஸ்தானத்தை பாக்குறப்ப அந்த குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது நல்லபடியா உருவாகிறது தான். அதுக்கு லேட் மேரேஜா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி தாமதமா இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். மற்ற சுபகாரியம் எதா இருந்தாலுமே செய்யக்கூடிய தன்மை இந்த ரெண்டாம் ஸ்தானத்தை பாக்குறப்ப வீட்டுல ஒரு சுபகாரியங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு சில வழிபாடுகளையும் செய்துக்கணும். அதே மாதிரி தர்ம காரியங்களையும் வந்து பாத்தீங்கன்னா செய்துட்டு வரோம். இந்த வழிபாடுகள்னு பார்த்தா குரு ஸ்தலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, அங்க சென்றுட்டு வர்றது. வியாழக்கிழமை வந்து சென்று வரலாம். குரு பகவான் ஸ்தலங்களுக்கு எப்ப வேணா செல்லலாம். இப்ப ஆலங்குடியில வந்து பாத்தீங்கன்னா குரு ஸ்தலம் இருக்குது, அங்க வந்து சென்று வழிபட்டுலாம். அதே மாதிரி புதுக்கோட்டை, தஞ்சாவூர் எல்லா பக்கம் இருக்கு. இப்ப அந்த குரு ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு வர்றது மிகுந்த சிறந்த பலன்களா தரக்கூடியதா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க ஊர்ல இருக்கிற நவகிரக ஆலயங்கள் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா வடக்கு நோக்கி குரு பகவான் இருப்பார். இந்த வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டக்கடலை மாலை வந்து பாத்தீங்கன்னா 108 கோர்த்து அணிவித்து, முல்லை மலர் மாலை அணிவித்து, நெய் தீபங்களை ஏற்றி அன்னதானங்கள் செய்து வழிபட்டு வரலாம். அதே வியாழக்கிழமை குரு ஹோரையில செய்தா இன்னும் சிறந்த பலன்கள் எல்லாம் தரக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை நாள் சென்று வழிபட்டு வர்றது, குரு வழிபாடு, பழைய சிவன் ஸ்தலங்கள், பழமையான சிவன் ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு வர்றது, பழமையான பெருமாள் ஆலயங்கள் சென்று வழிபட்டு வர்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடியதா இருக்கும். வழிபாடுகள் இருந்தாலும் கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா தர்ம காரியங்களையும் செய்துட்டு இருக்கணும். தான தர்ம காரியங்களையும், ஒரு அன்னதானம் செய்யறது. அதே மாதிரி குருமார்கள், நமக்கு ஒரு கல்வி ஆசானோ, கலைத்துறை ஆசானோ, நமக்கு ஒரு வீட்டுல பெரியவங்களோ, நமக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவங்களோ, ஒரு ஜோதிடராகவும் கூட இருக்கலாம், ஒரு ஆசிரியராகவும் இருக்கலாம், ஒரு ஆசானாவும் இருக்கலாம். எந்த துறையா இருந்தாலும் அதுல ஒரு நமக்குன்னு ஒரு ஆசானா இருக்கக்கூடியவங்க, ஒரு கோயில்ல இருக்கிற பூஜாரியாகவும் இருக்கலாம், ஒரு ஏழை பிராமணராகவும் இருக்கலாம், நமக்காக வழிகாட்டியா இருக்கக்கூடிய வீட்டுல பெரியவங்களாகவும் கூட இருக்கலாம். இவங்க யாரு எந்தெந்த இதுல எப்படி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் உதவிகளை செய்யறது. தேவையில்லாத அவங்களுக்கு ஏதாவது அவசர காலகட்டங்கள்ல நோயோ கடனோ அந்த மாதிரி எல்லாம் வர்றப்ப அவங்களுக்கு உதவிகளை செய்யறது, நம்மளால இயன்ற அளவு உதவிகளை செய்யறது, அன்னதானம் கொடுக்கறது, வஸ்திர தானங்கள் செய்யறது, இதெல்லாம் செய்துட்டு வரலாம். ஏழை பிராமணர்களுக்கு கொடுத்துட்டு வரலாம், அன்னதானங்கள் வஸ்திர தானங்கள் செய்யலாம். ஏழையா ஒரு பொருளாதாரத்துல பின்தங்கிய நிலையில இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் செய்துட்டு வரலாம். அதே மாதிரி கல்விக்கு காரகரே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். புத்திர காரகருமே அவர் தான். கல்வி அறிவு அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். புத்தி கூர்மையை புதன் சொன்னாலும் அறிவு அப்படிங்கிறது வந்து குருதான். குருவும் புதனும் யார் ஜாதகத்தில் நல்லா இருக்கோ அவங்க வந்து கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய பெரிய மேதைகளா தான் இருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அறிவு சார்ந்து இருக்கிறதுனால கல்வி குழந்தைகளும் புத்திர காரகருமே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். குருவான நீச்சமாரோட அஸ்தமனம் ஆகக்கூடாது. ஒருத்தர் ஜாதகத்துல அஸ்தமனமானாதான் அது ரொம்ப பலவீனம். அப்ப அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா புத்திர காரகரமா இருக்கனால ஏழை குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னதானங்கள் வஸ்திர தானங்கள் செய்யறது மிகுந்த நல்ல பலன்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியதா இருக்கு. குரு பிரீத்தி ஆகும். அதே போல அன்னதானங்கள் வந்து எப்பவுமே ஏழை எளியோருக்கோ பெரியவர்களுக்கோ அன்னதானங்கள் வந்து மிகுந்த அளவுல செய்துட்டு வர்றது மிகுந்த ஒரு புண்ணிய காரியமா இருக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி கல்விக்கு தேவையான உதவிகள், குழந்தைகளுக்கு வந்து அன்னதானம், வஸ்திரதானம், கல்விக்கு வந்து தேவையான உதவிகளை செய்யறது, ஒரு ஃபீஸ் கட்டுறதோ இல்ல புக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறதோ, அவங்களுக்கு தேவையான உதவிகளை எந்த உதவியா இருந்தாலும் கல்விக்கு தேவையான உதவிகளை செய்துட்டு வர்றதும் வந்து பாத்தீங்கன்னா குரு பிரீத்தி ஆகக்கூடியதா இருக்கும். அப்ப நமக்கு அந்த வழிபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு தர்ம காரியங்களையும் தான தர்மங்களையும் செய்துட்டு வந்துட்டு இருக்கிறப்ப குருவினுடைய முழுமையான அந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழுமையான அந்த பிரீத்தி அடையக்கூடியது இருக்கும். அந்த சாபங்களோ தோஷங்களோ நிவர்த்தி அடையக்கூடியதா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஆனா அன்னதானங்கள் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து செய்துட்டு வர்றது மிகுந்த சிறந்த பலன்களாம் தரக்கூடியதா. ஒரு உதவி அப்படிங்கிறது குருவே வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே குரு பகவான் அப்படிங்கிறது இன்னொருத்தருக்கு ஏணியாத்தான் இருப்பாங்க. எப்பவுமே ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கிறவங்க எல்லாமே இன்னொருத்தருக்கு ஏணியாத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இயற்கையாவே எல்லாமே நல்லதா கிடைச்சிரும். எல்லா பழக்க வழக்கங்களும் சரி, ஒரு பெரிய பெரிய மனிதரோட நட்பு, தேவையான உதவி, இதெல்லாம் அவங்களுக்கு இயற்கையாவே கிடைச்சிரும். அதனால அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா அவங்களுக்கு இன்னொருத்தருக்கு உதவியாவே இருப்பாங்க, வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. அதனால ஏணிப்படிதான் குரு பகவான். அதனால அந்த உயர்வுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்துட்டு வர்றப்ப அந்த வந்து பாத்தீங்கன்னா குரு பிரீத்தி ஆகும். அதனால குரு பகவான் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடியவங்க தான் அந்த இதில் இருப்பாங்க. அதை விட்டு கொடுக்கிற தன்மை அதிகமா இருக்கும். ஆன்மீக வழிபாடுகள், தெய்வீக வழிபாடுகள் அதிகமா இருப்பாங்க. ஆன்மீக வழிபாடு அதிகமா செய்வாங்க. புண்ணிய ஸ்தலங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய செய்துட்டு வருவாங்க. 10ல குரு இருப்பப்ப அதுக்கும் கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படியே 10ல கேது குரு பகவான்லாம் வந்தாலும் கூட ஒரு புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென்றுட்டு வர வாய்ப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கலாம். வழிபாடுகள் இருந்தாலும் தான தர்ம காரியங்களையும் அதிக அளவுல செய்துட்டு வந்தா அந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய தீங்குகள் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல நடக்காது. அதனால 10ல குரு இருக்கிறதுனால பயப்பட வேண்டியதில்லை. அவருடைய பார்வைகள் முக்கியமா 6ஆம் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து வந்து பாத்தீங்கன்னா விடுபடக்கூடிய தன்மை தான் சிம்மராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இருக்கு. இருந்தாலும் வெளியூர்ல இருக்கிறவங்க, ஒரு இடமாற்றம் சந்திக்க போறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா புதிய இடங்கள், புதிய ஒரு வேலை வாய்ப்பு போறவங்க அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது வரும். ஆனா 6ஆம் ஸ்தானத்தை பாக்குறப்ப அது குறையக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. வெளிநாடு செல்லக்கூடியவங்க அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காக செல்லக்கூடியவங்க அவங்கள கொஞ்சம் எச்சரிக்கை. ஏன்னா 10ஆம் வீட்டுல இருக்கிறப்ப அலை அலைக்கும் குரு பகவான் 10ல இருக்கிறப்ப போயிட்டு போயிட்டு திரும்ப வந்துட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலையோ இப்ப அந்த மாதிரி தாமதங்கள் ஏற்படுறதோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும். பதவி இதுல கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக கூட வரலாம், வேலை பளு அதிகரிக்கலாம். அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா தொழில் அப்படிங்கிறதுல எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. இதே மாதிரி குரு பிரீத்திக்காக இந்த அன்னதானங்களையும் தர்ம காரியங்களையும் நிறைய செய்துட்டு வந்தா குரு பிரீத்தி அடையும் அப்படிங்கிறதா. சிம்மராசி பொறுத்த வரைக்கும் ஒரு 50% தீங்குகள் இருந்தாலும் பல நன்மைகளுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த பதிவு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.